கிட்டத்தட்ட நாம் இப்போ எத்தியோப்பியாவோட தலைநகரான அடி அபாபா அடிஸ் அபாபா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு விமான நிலையத்துக்கு கீழே வந்து இறங்க போகிறோம். பாருங்களேன், ஃபுல்லாக வந்து இந்த தலைநகரத்தில் இருக்க அந்த கட்டிடங்கள்லாம் மிக அழகாக தெரியுது. ஸோ இந்த பக்கம் ஒன்றும் தெரியல, ஆனாலும் நல்லா இருக்குது. ரோட்ஸு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸு, கம்பெனிஸு எல்லாமே இருக்குது. பார்க்குறதுக்கே ஒரு வித்தியாசமாக இருக்குது. பட் ஆனால் வந்து என்ன சொல்கிறது, மேலேருந்து பார்க்குறதுக்கு ஹவுசிங் ஸ்ட்ரக்சர்லாம் ஒரு சில இடத்துல வந்து ரொம்ப நல்லா இருக்க மாதிரி இருக்குது. நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, ஆஃப்ரிக்காலேயே வந்து இந்த கண்ட்ரி தான் வந்து இந்த நாடு தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஒரு நல்ல பொருளாதாரம் இருக்கிற கண்ட்ரியாம். ஸோ அதனால் நிறையா இந்தியர்கள் இங்கே காஃபி தோட்டம் வாங்கி நல்லா சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். கொஞ்சம் வைலன்ஸ் எல்லாம் இங்கே போயிட்டுருக்கு. ஆனால் அதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா எத்தியோப்பியன் காஃபி வந்து உலகத்துலேயே வந்து ரொம்ப ஃபேமஸானது. வாங்க நம்ம எத்தியோப்பியாவில் போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.